குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் வனத்துறைக்கு சொந்தமான 2 ஏக்கர் 50 சென்ட் நிலம் நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திர ஊராட்சி திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர்பள்ளி சீனிவாசன் நகரில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தை மதுரை உயர்நீதிமன்றம் சென்னை கிளையின் உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையில் மாவட்ட வன அலுவலர் சண்முகம், மாவட்ட வனச்சரக அலுவலர் தண்டபாணி, மண்டலத்து துணை தாசில்தார் ஜெயவேல் பாரதி கந்தன் ஆகியோர்கள் முன்னிலையில் சுமார் 50 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த இடத்தில் 10க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், சுமார் 2 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட வீடுகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. முன்னதாக மின்வாரிய உதவி செயற் பொறியாளர் பாலகுமார் தலைமையில் மின்சார வாரிய பணியாளர்கள் மின் இணைப்புகளை துண்டிக்கும் பணியும் மின்சார மீட்டருக்கு அகற்றும் பணியும் செய்தனர். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, மின்வாரியத்துறை பணியாளர்கள் ஈடுபட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முசிறி தீயணைப்பு துறை வீரர்கள், அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் பணியாளர்களும் தயார் நிலையில் உள்ளனர். இதில் 50க்கும் மேற்பட்ட போலீசார்கள், 30க்கும் மேற்பட்ட வனச்சரக ஊழியர்கள், 20க்கும் மேற்பட்ட மின்வாரிய பணியாளர்கள், 35க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறையினர் பணியில் ஈடுபட்டனர். இந்த இடத்தில் கடந்த 2022 அப்போதைய குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் புஷ்பாதேவி தலைமையில், அப்போதைய டிஎஸ்பி ஸ்ரீதர் தலைமையில் போலீசார்கள் பாதுகாப்புடன் குளித்தலை துணை மின் நிலையம் அமைப்பதற்கான 5 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.